தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்னு ஒரு அமைப்பில் நான் போய் சேர்றதுக்கான காரணமே அவ்வளவு எளிமையான எழுத்தாளர், எழுத்தாளன் அப்படிங்கிற ஒரு மமதையோ அகங்காரமோ இதோ இல்லாத ரொம்ப தன்னடக்கமான எழுத்தாளர்கள் நிறைஞ்ச இடம். ஒரு எழுத்துங்கிறது என்னன்னா எழுதுனதெல்லாம் நம்ம கவரணும். மேலாண்மை பொன்னுசாமி அன்னைக்கு அறிமுகமானவர். என்னுடைய முதல் சிறுகதை, ரெண்டாவது சிறுகதை தொகுப்பு, நாவல், இதுக்கெல்லாம் அவர் தான் முன்னுரை கொடுத்தார். அந்த மேலாண்மை பொன்னுசாமி தான் பின்னால் வந்து சாகித்ய அகாடமி வாங்கினார். அதுக்கு பின்னாடி அதே மேலாண்மை பொன்னுசாமியோட பொண்ணை வந்து பையனை வந்து பையனுக்கு கோயம்புத்தூரில் பொண்ணு கல்யாணம் பண்ணுறாரு. அந்த கல்யாணம் பண்ணும்போது அந்த பொண்ணு குடும்பம் எப்படின்னு நீங்கள் பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள் தோழருங்கிறார். போய் அதே மாதிரி பார்த்து சொன்ன பிறகு கல்யாணம் நடக்குது. அந்த பையனை ஒரே ஒரு தடவை எப்போ சின்ன த சின்ன பையனில் பார்த்துருக்கேன். ஓ மறு அழைப்பு வரும் இல்லையா நம்ம வீட்டுக்கு, அந்த மறு அழைப்பு வரும்போது கொஞ்சம் வெண்மணி பார்த்துக்க வேலாயுதம், அவனை கோயம்புத்தூரில் யாருன்னு தெரியாது, அவர் ஜாதி மறுப்பு திருமணம் தான் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்குங்கிறார். அதே மாதிரி நான் போய் பார்க்குறேன். அந்த வெண்மணி தம்பி சொல்கிற அப்படி, அவனுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு என்ன பார்ப்போம், தோழர் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சிறுகதை பற்றை முகாம்னு ஒன்று நடத்துச்சு. அந்த பற்றை முகாமில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சிறுகதை வந்து எல்லாருக்கும் எழுத சொல்லி மூணு நாள் இதே மாதிரி கிளாஸ் நடத்திட்டு மூணு நாள் கழித்து ஒரு சிறுகதை எழுத சொன்னாங்க. அதில் ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடிச்சது தோழர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி வந்து ஒரு கதை சொன்னார். முப்பத்தி நாற்பத்தி நாலு பேர் எழுதுனதில் நாற்பத்தி நாலு கதைகளில் அந்த கதையை ரொம்ப மனசில் வச்சு சொன்னார். அப்போ அந்த கதை எதுன்னா நான் எழுதின கதையவே சொல்கிறார். எத்தனை? முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கருப்பன் அப்படிங்கிற ஒரு நாய்க்குட்டியை பற்றின ஒரு கதை. அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு எழுத்து வந்து எங்கே ஈர்க்கணும். ஜெயகாந்தன் எடுத்துட்டிங்கன்னா ஜெயகாந்தன் வந்து அவ்வளோ பெரிய எழுத்தாளர். நீங்கள் போய் பேசுனீங்கன்னா சாதாரணமாக பேசுவார், ரொம்ப கலந்துரையாடல் ரொம்ப சாதாரணம். அவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்குறாங்க, நான் நானும் உட்கார்ந்துருக்கேன், ஜெயகாந்தன் கிட்ட கேட்குறாங்க, ஜேகே உங்களை பார்த்து தான் பாலகுமார்னு ஒரு எழுத்தாளர் வந்து கதை எழுதி பழகினாராமான்னு கேட்குறாரு. உடனே ஜேகே அப்படி நீ அவர் எப்பவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா சூ இந்த இது இருக்குல்ல, அது என்ன கஞ்சா கஞ்சா குடிச்சிட்டு இருப்பார். இப்போ கஞ்சா குடிக்கிறதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சில பேர்த்துக்கு சில ஹேபிட்டை வந்து மாற்ற முடியாது, அது அந்த காலத்தில். அப்போ அவர் வந்து அதை பகிரங்கமாக தான் பண்ணுவார். அப்படியெல்லாம் ஒழிச்சு மறைச்சு இந்த பீடி குடிக்கிறது அதெல்லாம் அப்படி பண்ண மாட்டார். அப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. அவர் என்ன பண்ணுறாரு, சுற்றியுமே இருக்கிறவங்க அந்த தம் பிடிச்சிட்டு கொடுக்கும்போது அதை வாங்கி ஒரு இழுப்பு இழுத்துட்டு சொல்கிறாரு, பாலகுமாரன் கதை எழுதி உங்களை பார்த்தா கதை எழுதி பழகினாராமான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அவன் பொய் சொல்லுகிறான். இப்படித்தான் சில பேர் கஞ்சா குடித்து விட்டு என்னை பார்த்து தான் கஞ்சா குடித்து பழகினேன் என்று சொல்கிறார்கள். அதை எப்படி ஏற்க முடியும்? அவரவருக்கு எது எது பிடிக்கிறதோ அதை பற்றி விட்டு என்மேல் பழி போடுகிறார்கள் அப்படின்னாரு.
உங்களுக்கு எது பிடிக்கும்? அவர் தான் எழுதுறாரு. நான் கேட்குறேன், ஜேகே உறங்குவது போலும்னு ஒரு கதை பாருங்க, எப்பேற்பட்ட மேதை அவர்கிட்ட கேட்குறேன். உறங்குவது போலும்னு ஒரு கதை. ஊரை கூட்டி ஒழிக்க அழுதிட்டு பேரை நீக்கி பிணமென்று பேரிட்ட பின் சூரையங்காட்டிடையே சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்து அனைவரும் நீங்கி கழிந்த பின் அவன் விழித்தான் அப்படின்னு ஒரு கதை ஆரம்பிப்பார். ஒரே வரி. இது ஏன் சொல்ல வரேன்னா, எழுத்து ஆளுமைனா என்னன்னு சொல்ல வர்றேன். அவர்கிட்ட கேட்குறேன், இப்படி ஒரு வரியை எப்படி ஜேகே கற்பனை பண்ணி எழுதுனீங்க? நான் எங்கே எழுதுனேன்? திருமூலர் சொன்னது. திருமூலர் பாடல் வடிவில் சொன்னது நான் உரைநடையா எளிமையாக கொடுத்துருக்கேங்கிறார். இதே ஒரு வேறொரு எழுத்தாளர் இருந்தால் என்ன சொல்லுவான்? ஆ, நான் தான் எழுதுனேன் அப்படி ஜபர்தஸ்த் காட்டிக்குவான். என்ன இருக்கோ உள்ளத்துக்குள்ள என்ன இருக்கோ அதை எழுதி கொடுத்துட்டு என்கிட்ட ஒன்றுமே இல்லை, வெயிட் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறத ஒரு சரியான எழுத்தாகவும் இருக்கும். அதுதான் ஆளுமை பவர்னு ஜெயகாந்தங்கிட்ட பார்த்தேன். இன்னொரு பக்கம் மேலாண்மை பொன்னுசாமி மாதிரியான ஆளுங்க சாதாரணமாக துண்டை வேட்டி கட்டிட்டு அன்னக்கூடை தூக்கிட்டு எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு சாதாரணமாக கொண்டு போய் ரோட்டில் அப்படி உட்காந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் கூட சகஜமாக பேசிட்டு அப்படி இருக்கிற எழுத்தாளர்களை பார்த்து அவங்க எல்லாருமே எழுத்து ஆளுமையில் தான் காட்டினாங்க. ஜபர்தஸ்த் யாருமே காட்டலை. அப்போ இதுக்கெல்லாமே அடிப்படை என்ன? அஞ்சாம் கிளாஸ் படித்த மேலாண்மை பொன்னுசாமி எப்படி அவ்வளோ பெரிய எழுத்தாளராக வந்தார்? எட்டாம் கிளாஸ் படித்த ஜெயகாந்தன் எப்படி அவரெல்லாம் எழுத்தாளராக வந்தார்? எப்படி எழுத்து ஆளுமை மிக்கவர்களாக மாறினாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அவங்க வாழ்க்கை படிக்கணும். ரொம்ப சிம்பிள். என்னாரும் நான் சொன்னேன் இல்லையா, மாட்டுக்கட்டு திரை மாடு எருவு தட்டிட்டு இருக்கும்போது கூட அப்படி வால்யூம் புக்கு ஆயிரம் பக்கம் எட்நூறு பக்கம் அகிலனுடைய சித்திரப்பாவையெல்லாம் அப்படித்தான் படித்தேன். பொன்னியின் செல்வனெல்லாம் அப்படித்தான் படித்தேன். அம்மா அடிக்கிறதுக்கு துரத்துவாங்க. இந்த வாசிப்பு எழுத வச்சது, எழுதுனது பேச வச்சது, பத்திரிகை பணிக்கும் கிடைச்சது. பத்திரிகை பணிங்கிறது சாதாரணம் இல்லை. எப்பேற்பட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்துல் கலாம் கிட்ட கூட போய் நீங்கள் கேள்வி கேட்க முடியும். அவங்க பதில் தான் சொல்லுவாங்க, திருப்பி கேள்வி கேட்க முடியாது. இதே தான் நானும் ஒரு தடவை கலைஞர்கிட்ட கேள்வி கேட்டது, ரொம்ப முக்கியமான விஷயம். என்னடா ஒரு ப்ளஸ் டூ படித்தவன், எங்கேயோ ஒரு பத்திரிகையில் இருந்தவன் இப்படி போய் அப்படி ஒரு பெரிய மனுஷங்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு கூட கேட்டாங்க. கலைஞர் கோயம்புத்தூர் வராரு, நாலு தடவை அப்போ முதலமைச்சராக இருந்துட்டார், அஞ்சாவது தடவை நீ முதலமைச்சர் ஆக போகிறாரு, தேர்தல். அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கெல்லாம் கட்சியெல்லாம் அரசியலெல்லாம் தெரியுமா? பிஜேபி பாஜகவுக்கு வந்து அன்னைக்கு ரஜினிகாந்த் வந்து ஆதரவு கொடுக்கத கொடுக்குறாரு.
திமுகலிருந்து திமுக மேலே ரொம்ப பற்றுள்ளவர், கலைஞர் மேலே பற்றுள்ளவர், ரொம்ப பாசத்தோட கலைஞரும் அடைய படையப்பா என் உடையப்பா அப்படியெல்லாம் கமெண்ட் கொடுத்தவர். ஒரு கட்டத்தில் பாஜகவுக்கு அவர் வந்து இது கொடுத்தோன்னே கலைஞர் எங்கே போனாலும் அந்த கேள்வி வருது. என்ன கேள்வினா, ரஜினிகாந்த் பற்றி அப்படின்னு ரஜினிகாந்த் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பார், அதை கேட்பாங்க. உடனே இவர் சொல்லுவார் நோ கமெண்ட் அப்படின்னு சொல்லுவார், பதில் சொல்ல விருப்பம் இல்லை. எங்கே போனாலும் இதுதான் சொல்லுவார். ரஜினி அப்படின்னு ஆரம்பிச்சா நோ கமெண்ட் அப்படிம்பார். என்னையா அது, எத்தனையோ கேள்விகளுக்கு பதில் சாதாரணமாக சொல்லக்கூடிய கலைஞர் ஏன் ரஜினிங்கிற ஒரு பேரை எடுத்தாவே நோ கமெண்ட் சொல்கிறாரு அப்படின்னு நான் யோசனை பண்ணேன். அடுத்த நாள் வந்து கலைஞர் வந்து கோயம்புத்தூர் வராரு, தேர்தல் பிரச்சாரத்தில் க கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் இருந்தால் இருக்கும், பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கும். அப்படி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வந்ததுன்னா நம்மளும் ரஜினியை பற்றி கேட்கலாம். ரஜினியை பற்றி கேட்டால் எந்த மாதிரி கேட்கலான்னு மண்டையில் உருவது. ஏன் இவ்வளவு பெரிய ஆளுமை கலைஞர், அரசியல் ஆளுமை, எப்படிப்பட்ட கேள்வி கேட்டாலும் அப்படி சாதாரணமாக எடுத்து உருட்டி வீசிட்டு போகக்கூடிய கலைஞர் ரஜினிங்கிற பேரை கேட்டோன்னா ஏன் அவர் வேண்டாம் பதில் இல்லை அப்படின்னு சொல்கிறாருன்னா வேற ஒன்றுமே இல்லை. எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ் ஆர் எல்லாம் உங்கள் வயசுக்கு தெரிஞ்சிருக்காது. எஸ் எஸ் ராஜேந்திரன் மிகப்பெரிய நடிகர், அவர் கட்சியில் அரசியல் உருவாக்குனது கலைஞர். எம்.ஜி.ஆர் காங்கிரஸில் இருந்தவர், பெரியார் தொண்டராக மாற்றினது எம்ஜிஆரை கலைஞர். அண்ணாதுரையோட இதில் இருந்து வந்தவர். விஜயகாந்த் பின்னாடி வந்து அரசியல் கட்சி தலைவராக வர்றதுக்கு மூல காரணமாக இருந்தவர் கலைஞர். இவ்வளவு ஜன ஜெயலலிதா முதலமைச்சர், பின்னாடி முதலமைச்சராக இருந்தவங்க. நாட்டிய பேரொழி, அவங்களுக்கு வந்து பெரிய பட்டம் கொடுக்குறாங்க, நாட்டிய தாரகையெல்லாம். இந்த பட்டம் கொடுத்தது கலைஞர். இத்தனை சக்திகள் வந்து கலைஞர் கை வச்சதுனால, கலைஞர் மேடையில் ஆஹான்னு பாராட்டுனதுனால பெரிய தலைவர்களாக உருவெடுத்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் ஆகி முதலமைச்சராகவும் ஆகி அல்லது எதிர்க்கட்சி தலைவர் ஆகி கலைஞரை எதிர்க்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்படிதான் எம்ஜிஆரை அவர் ஜெயிக்கவே முடியல, ஜெயலலிதாவை எதிர்த்துட்டு இருந்தாங்க. அப்படிங்கும்போது கலைஞருக்குள்ள ஒரு எண்ணம், இப்போ நம்ம நடிகை சக்தியான ரஜினியை வந்து நம்ம மேலே தூக்கி சொல்கிறோமே, அப்போ மேலே தூக்கி சொல்லும்போது இந்த இடத்துல இந்த ரஜினி நாளைக்கு பெரிய தலைவலியாக வந்துட்டா, நாளைக்கு நம்ம கட்சிக்கே எதிராக வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் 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 யாரெல்லாம் சுட்டி காட்டி ஒரு அரசியல் படுத்துகிறாரோ அவங்கெல்லாம் பிரம்ம ராட்சசர்கள் மாதிரி எந்திரிச்சிடுறாங்க, நம்மளையே எதிர்க்கிறாங்க. அதனால ரஜினியை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு இவர் முடிவெடுத்திருக்கார். ரஜினி வந்தால் எதிர்காலத்தில் நம்ம கட்சிக்கு எதிராக இருப்பார், நம்ம மகனுக்கு எதிர்பார்ப்பார், இப்படியெல்லாம் கூட அவருக்குள்ளே ஓடி இருக்கலாம் அப்படின்னு அதுக்காக ஒரு கேள்வியை தயார் பண்ணுறேன். என்ன கேள்வினா, ரஜினியை பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் நோ கமெண்ட் என்று சொல்லுகிறீர்களே, அவர் எந்த நோ கமெண்ட் சொன்னாரோ அதில் தான் கேள்வியை புறப்படுது. நோ கமெண்ட் என்று சொல்லுகிறீர்களே, அதற்கு எம்.ஜி.ஆர் என்கிற மாபெரும் சக்தி கொடுத்த அன்று கொடுத்த அரசியல் அடி என்று சொல்லலாமா? எழுதி வச்சுக்கிறேன்.
அடுத்த நாள் அதே மாதிரி பிரஸ் மீட் நடக்குது. ஒரு நாற்பது நிமிஷம் ப்ரெஸ் மீட்டில் கேள்வி போகுது. அந்த பத்திரிகையாளர்கள் ஆளாளுக்கு கேள்வி கேட்குறாங்க. மூணு இடத்துல ரஜினி பற்றி கேள்வி வருது. மூணு இடத்துலையும் நோ கமெண்ட் சொல்கிறாரு. நாலாவது இடம் ரஜினி பற்றி ஒருத்தர் கேட்குறாரு. உடனடியாக வாயில் இப்படி வேற வச்சு நோ கமெண்ட்ங்கிறாரு. அடுத்தது இந்த கேள்வி கேட்குறேன், ரஜினியை பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் நோ கமெண்ட் சொல்கிறீர்களே, அதற்கு எம்.ஜி.ஆர் என்கிற மாபெரும் சக்தி அன்று நமக்கு கொடுத்த அரசியல் அடி என்று சொல்லலாமா? அவர் ஆ அப்படிங்கிறாரு. திரும்ப அந்த கேள்வியை போடுறேன், என்னை எவனும் அடிக்க முடியாது, நான் திருப்பி அடித்தேன்னா தாங்க முடியாது, உன்னால் கூட தாங்க முடியாது, தாங்குவியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே அமைதி ஆயிடுச்சு. இது மாதிரி ஒருத்தர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. நிறைய பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோக்காரர், ஐயா ஒரு அடி அடிங்க ஐயா படம் எடுத்துக்கிறேங்கிறார். எல்லாரும் கொள்ளுன்னு சிரிச்சிட்டாங்க. இன்னொருத்தர் பக்கத்தில் ஒரு ரெண்டு வருஷம் உட்கார்ந்துருக்குது ப்ரெஸ் மீட்டில். தினமலரில் ஒரு பத்திரிக்கை நிருபர் வந்து அவரோட தினமலருங்கிற போட்டிருக்கிற டைரி அந்த டேபிள் மேலே வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அந்த டைரி வச்சுட்டு உட்காந்துருக்கிற தம்பி கேட்குறாரு, நீங்கள் அடிக்கிறேன்னு சொன்னது இவரை வா ரஜினி வா அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, இத்துடன் பத்திரிகையாளர் சந்திப்பு முடிந்தது, இனிமேல் கோவை பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேன் அப்படிங்கிறார். எனக்கு ஒரே பதட்டம், நம்ம என்ன கேள்வி கேட்டோம், நம்ம ஒன்றும் தப்பாக கேட்கலையே. நமக்கு என்னன்னா எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதாவிலிருந்து எல்லாமே வந்து நீங்கள் உச்சாடனம் பண்ணி உயிர்ப்பிச்ச சக்திகள், அரசியல் சக்திக. அப்படிப்பட்ட சக்தி மிக்கவர் நீங்கள். அப்படிப்பட்ட சக்தி மிக்கவர் நீங்கள் ரஜினிகாந்தையும் ஆகா ஓஹோன்னு தெரிஞ்சா தெரியாமல் பாராட்டிட்டீங்க. இன்னைக்கு அதுவும் உச்சபட்ச அரசியல் சக்தியாக மாறி நம்ம நெஞ்சில் குத்துமோ அப்படிங்கிற பயத்தில் தான் நீங்கள் வேண்டான்னு சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் உச்சபட்ச சக்திங்கிற அடிப்படையில் தான் நான் அந்த கேள்வியை புனைஞ்சிருக்கேன். இப்போ இது வந்து இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இலக்கியத்துடைய நுட்பம் இருக்குது. சராசரியாக ஒரு பத்திரிகைக்காரன் இப்படி கேள்வி கேட்க மாட்டான், எடுத்தேங்க கவிழ்த்துட்டு போயிருப்பான். அவருக்கு என்னன்னா எதிரில் கேட்டவன் எந்த பத்திரிகைக்காரன் அப்படின்னா டக்குன்னு அவருக்கு மனசில் என்ன இருக்கு, எதிர்கட்சி பத்திரிகைன்னு தோணியிருக்கும். எதிர்கட்சி யாரு? அதிமுக, நமது எம்.ஜி.ஆர், ஜெயா டிவி மாதிரி. அவர் அப்படித்தான் கருதிக்கிட்டாரு. இவர் எந்திரிக்கும் போது இன்னொரு கேள்வி வருது. உடனே அதுக்கு பதிலை மறுத்துட்டு யார் அந்த நிருபர் கேள்வி கேட்டதுன்னு அப்போ இருக்கிற அமைச்சர் கேட்குறாரு. திரும்பி நிற்கிறாரு. திரும்பி நின்று அது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு போறாரு. உள்ளே போய் ரூமுக்குள்ள உட்காந்து பொங்குறாராம். அதுக்குள்ளே நிறைய பரபரப்பாயிருச்சு. வெளியே வர்றேன், நீங்கள் போயிருங்க, எல்லாம் திமுக காரங்க கட்சிக்காரங்கெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்காங்க, வந்து எல்லாம் அடிச்சு கிடிச்சு உடச்சி போடுவாங்க, போயிருங்கிறாங்க. என்னை கிளப்பி விட்டுட்டாங்க. பார்த்தா அந்த ரூமுக்குள்ளே போய் மற்ற ரிப்போர்ட்டர்கள்லாம் விடுங்க, ஏதோ தெரியாத பசங்க கேள்வி கேட்டாங்க அப்படின்னு இவர் பொங்குறாராம். எப்படி பொங்குறாரு? நான் வந்து எப்படி அந்த நிருபர் அப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு. அவர் யாருன்னு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, அவர் குமுதம் பத்திரிகையுடைய நிருபர்னு. அப்புறம் தான் இவர் யோசிக்கிறார்.
குமுதம் பத்திரிகையெல்லாம் இங்கே வருதா, ப்ரெஸ் மீட்டு கலந்துக்குதா அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்ட பிறகு அந்த அன்னைக்கு சன் டிவி இருந்தது, சன் டிவி டிவி அந்த இதை வாங்கி என்ன கேள்வி என்ன பதில்னு பொறுப்பாக பார்த்துட்டு இந்த கேள்விக்கு பதிலை வந்து மாற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லி மாற்றி, அதாவது எம்ஜிஆரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் நான் வெல்லவில்லையா, அதனால் இந்த கேள்விக்கே இடமில்லை அப்படிங்கிற மாதிரி பதிலை போட்டு இதை எல்லா பத்திரிகைகளுக்கு அனுப்புங்கிறார். பத்திரிகைக்காரங்க சும்மா இருப்பாங்களா? பப்ளிக்கில் பேசுனது எது, அதுதான் அல்வா சாப்பிட்டு மாதிரி இதை எடுத்து போடுறாங்க. தினமலர் மற்ற பத்திரிகை எல்லாத்துலேயும் பரவிடுது. இது பரவின பின்னாடி கலைஞர் அதுக்கு அடுத்த நாள் அந்த மு கண்ணப்பன் ஒரு அமைச்சர் நம்ம ஏரியாவில் இருக்கார், அவர்கிட்ட சொல்லியிருக்காரு போகும்போது, அந்த நிருபர் சரியாக தான் கேள்வி கேட்டார், நான் தான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், போய் நம்ம உடன்பிறப்புக்கு கடிதம் எழுதணும், அதை சரியாக விளக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த நாள் தூக்குலக்கு எல்லா பத்திரிகைகளும் கசகசன்னு வந்துருச்சு. வந்த பின்னாடி அவர் போய் உடன்பிறப்புக்கு கடிதம் எழுதுகிறார். கோவையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் நடந்தது என்ன, முக்கா பக்கத்து கட்டுரை எழுதினார். அப்புறம் எங்கள் குமுதம் ஆஃபீஸில் எங்கிட்ட விளக்கம் கேட்டாங்க, நான் என்ன நடந்ததுன்னு ஒரு நாலு பக்கம் எழுதினேன், அதுவும் புத்தகத்தில் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியும் மட்டும் இல்லை பின்னாடியும் கலைஞர் என்னுடைய கட்டுரைகளை தொடர்ந்து வாசிக்கிறவராக இருந்தார், தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கிறவராக இருந்தார். இதையை வச்சு நான் உச்சாடணும்னு ஒரு ப புத்தகம் எழுதியிருக்கேன். கலைஞர் உயிரோடு இருந்த காலத்துலேயே அந்த புத்தகம் எழுதி அவருக்கு அனுப்பிச்சி வச்சேன். இதுதான் எழுத்து ஆளுமைங்கிறது. நான் வந்து பொத்தாம் பொதுவாக உங்களுக்கு சொல்லலை, என்னுடைய அனுபவங்களிலிருந்து சொல்லியிருக்கேன். இந்த அனுபவமெல்லாம் உங்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எழுத்தை ஆளணும், இது மாதிரியான ஒரு யூடியூப் போடணும், இது இது மாதிரி ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கணும், சமூக வலைத்தளங்களை வெப்சைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற அடிப்படை அறிவே போதுமானது. இதை வச்சே நீங்கள் வந்து மேலே வரலாம். ஆனால் எல்லோரும் வாசிக்கணும், புத்தகங்கள் வாசிக்கணும். அதுக்கு தான் ஐயா வந்து பாலா படிப்பகம், அவரோட வீட்டையவே பாலா படிப்பகமாக்கி அவ்வளோ அழகாக உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கார். நான் சொன்னேனே, எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் லைப்ரரி கிடையாது, காசு கொடுத்தா வாங்கினேன், வாடகைக்கு வச்சு புத்தகங்களை எடுத்து ஒரு ரூபாய்க்கு பத்து பைசா கொடுத்து வாடகைக்கு எடுத்து படித்தவன் நான். அது மாதிரி நீங்கள் புத்தகங்களை படிக்கணும். எதில் படிக்கணும்? புத்தகங்களாக படிக்கணுங்கிறது இல்லை, நீங்கள் செல்ஃபோனே பார்த்தாலும் படிக்கணுங்கிற நான். படித்தா நீங்களும் எழுத்தாளுமை ஆகலான்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.